காவலாளர்களாக ஜெகதீஷ், வைத்தீஸ்வரன், வெண்கொடை காப்பாளராக யுவனேஸ்வரன், கண்ணகியாக யாஷினி, மன்னரின் மந்திரியாக கீர்த்திகா, மன்னரின் துணைவியாக அரசியாக பூஜா, பாண்டிய அரசராக ஹசினி சுதா, வெண்சாமரம் வீசக்கூடிய பெண்களாக கனிமொழி, நந்தினி, கண்ணகியின் காப்பாளராக வன்ஷிகா.
யார் நீ? என்னை விடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஆறாம் வகுப்பு படிக்கின்றோம். நாங்கள் இப்பொழுது நீதியை நிலைநாட்டிய சிலம்பத்தை பற்றிய ஒரு நாடகம் நடிக்க முன் வந்துள்ளோம். முன்கதை சுருக்கம். பொருளிட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகின்றான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்துக்காக மரண தண்டனை பெறுகின்றான். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததாக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தான் தன் கால் சிலம்பத்தை கொண்டு தன் கணவன் கள்வனன் என்பதை உணர்கிறார். அரசருக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலுக்கு பாடமாக அமைந்துள்ளது.
மன்னரை காண வேண்டும்.
எதற்கு?
நீதி கேட்டு வந்திருக்கிறேன்.
அரசே அரசே, நம் அரண்மனை வாழ்வோர் அழுத கண்களோடு தலைவி கோலத்துடன் அரசன் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா, அதை பற்றி தான் உங்களிடம் கூற வேண்டும் என்று சொல்கின்றான். அவன் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறார்.
நீதி கேட்டு வந்திருக்கின்றாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்ப.
ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நடுநாயமாக மன்னர் விட்டிருக்க அரசவைக்குள் நுழைகின்றாள் கண்ணகி.
இளங்கோடி போன்ற பெண்ணே, அழுத கண்களோடு எம்மை காண வந்த காரணம் நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார் போற்று பசுவை மக்கள் தெய்வமென வணங்க அதன் கன்றை தேர்காலிட்டு கொன்ற அதே தன் மகனையும் தேர்காலிட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றியும் நீ அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவிற்கு நீ ஒன்றும் விடை கூறவில்லை. அதை விட்டு விட்டு வேறு எதை எதையோ கூறிக்கொண்டிருக்கின்றாய்.
இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய்? நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழுகில்லா சிறப்புடைய மாசாத்துவன் மகனாகிய கோவல் என்பவனின் மனைவி நான்.
ஓ, இப்பொழுது புரிகின்றது. அந்த கோவலனின் மனைவியா நீ?
போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது?
ஊடுதினை பயனால் உன் ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்து தகுமா?
பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வதற்கு ஏற்பட்டது அது அறநெறியுமாகும். இதை அனைவரும் அறிவார்களே, உனக்கு தெரியாத என்ன?
அறநெறி தவறிய மன்னனே, தவறி அழைத்தவர்களை தண்டித்தால் தகுதியுடைய மன்னனுக்குரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ சொல்வது போல என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடம் இருந்த சிலம்பும் அரசுக்குரிய சிலம்பன்று. அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ சொல்வது உண்மைத்தானா? உண்மையின் அரசிற்குரிய சிலம்பின் பரன் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த அவையிலே நான் அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகின்றேன். யாரெங்கே? கோவலன் நிராகரித்து கைப்பற்றிய சிலம்பை இங்கு கொண்டு வா. பெண்ணே, இதோ உன் கணவனே.
சிலம்பை சிலம்பை பெற்ற மன்னர் அதை கண்ணகியிடம் கொடுக்கின்றார்.
பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு.
கண்ணகி அச்சிலம்பை கையில் எடுக்கின்றார்.
நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கென்று இதோ மேகிடன் இங்கே பார்.
கண்ணகி கண்ணகி சிலம்பை எடுத்து தரையில் போட்டு உடைக்கின்றார். அதிலிருந்து மாணிக்கல் ஒன்று அரசின் முகத்தில் பட்டு தெரித்து விடுகின்றன.
ஆ, தவித்து விட்டேனே. பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தனே. யானோ அரசன், யானை கள்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழி சொல்லுக்கு ஆளாகி விட்டேனே. இனிமேலும் யான் உயிரோடு இருந்தால் தகுமா? இனி எனக்கு வெண்கொன்ற குடை எதற்கு? செங்கோல் தான் எதற்கு? இன்னியோட என் வாழ்நாள் முடிவதாக.
நீதி வென்று நானும் மடிந்து விழுகின்றேன். பாண்டிய மன்னன் தம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழஞ்சொற்கு அஞ்சி அரண்மனையிலிருந்து கீழே விழுந்து இடர்படுகிறார்.
நன்றி.
நன்றி.